Swiss Tamil T V உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. கடந்த ஏப்ரல் மாத ஆரம்பத்துல ஏப்ரல் மாதத்துல என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்க போகுது என்பது சம்பந்தமான காணொலியை விரிவா தந்திருந்தோம். அதற்கான ஆதரவும் பெருகி கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷம். எல்லோருக்கும் ரொம்ப நன்றிகள். அதே போலத்தான் மே மாதம் என்னென்ன மாற்றங்கள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற போகுது, அது தொடர்பாகத்தான் இன்றைய காணொலி உங்களுக்காக மிக முக்கியமான காணொலியா வலம் வரப்போகுது. இந்த மாதிரியான தரமான தகவல்களை நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய Swiss Tamil T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல எல்லை தாண்டி பயணிக்கிறதுல சில விதி மாற்றங்கள் இருக்கு. அதோட மே மாதத்துல என்னெல்லாம் நிகழப்போகுது, என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது என்பது சம்பந்தமா பார்க்க போறோம். மே மாதம் முதலாம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினம். உலக நாடுகள் எல்லாவற்றையும் போலதான் சுவிட்சர்லாந்திலும் மே மாதம் முதலாம் தேதி தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுது. சுவிட்சர்லாந்துல அதுக்கு சர்வதேச பணியாளர்கள் தினம் என்னும் மே தினம் அப்படின்னு வேறு பெயர்களும் இருக்கு. அடுத்தது முக்கியமானது, எல்லை தாண்டி பயணிக்கிறதுல என்னென்ன விதிமாற்றங்கள் இருக்கு என்பது சம்பந்தமா பார்க்க போறோம். அதாவது மே மாதம் முதலாம் தேதியில இருந்து சுவிட்சர்லாந்தும் ஜெர்மனியும் பரஸ்பரம் மற்ற நாடுகளினுடைய மோட்டார் வாகன ஓட்டிகள் தங்களோட நாடுகள்ல விதிமுறையில ஈடுபடுறாங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, அவங்களுக்கு அபராதம் விதிக்க முடிவு செஞ்சிருக்காங்களா. அடுத்தது மே மாதம் இரண்டாம் தேதி என்னன்னா கஞ்சா பயன்பாடு சம்பந்தமான சோதனை ஒண்ணு. அதாவது மே மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து சூரிச் மாகாணம் இருக்கு இல்லையா, கட்டுப்படுத்தப்பட்ட முறையில கஞ்சா விற்பனையை சோதனை முறையில இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. அடுத்தது மே மாதம் பதினைந்தாம் தேதி வரி சம்பந்தமான ஒரு விஷயம் வரப்போகுது. சுவிட்சர்லாந்துல வரி செலுத்த கடைசி நாள் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி. ஆனா பேர்ன் மாகாணம் வரி செலுத்த கால அவகாசம் கேட்டிருந்ததால அந்த மாகாண மக்களுக்கு மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வரி செலுத்த கால நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கு. அத்தோட இத்தோட இந்த தகவலை முடிவுக்கு கொண்டு வரும் பயனுள்ள செய்தியாக மிக முக்கியமாக எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கும் என்றதுல எந்தவித ஐயமும் கிடையாது. எல்லை தாண்டி பயணிக்கிறவங்க அபராதத்தை கவனிச்சுக்கிட்டு நீங்க பயணத்தை மேற்கொள்ளலாம். சந்தோஷமா உங்களுடைய பயணத்தை நீங்க தொடர முடியும். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். வணக்கம்.